இதா
என்ன கறியா
ஆ குழம்பு குழம்பு.
இப்போ எண்ணெய், வெங்காயம், முள்ளாங்கி எல்லாம் வதங்கின்னு இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் நம்மளோட முள்ளாங்கி வெங்காயம் எல்லாம். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் தாளிப்பாக வெங்காயம் சேர்த்துருக்கேன், அரைச்சி விட்ட வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த தட்டைப்பயிர் காரக்குழம்பு. இங்கே பாருங்கள், தட்டைப்பயிரும் கொண்ட கடலையும் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன் ரெடியாக.
அதே போட போகிறேன், கொண்டு வர போகிறேன்.
ஆமாம், இதோ அது ப பயிரெல்லாம் சேர்ந்தது இல்லை, அதை போட்டு காரம் சேர்ந்த மாதிரி.
டைம் எட்டு எட்டு ஆச்சு. நான் கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். டைம் ஆச்சு.
மூத்தா பேஞ்சிட்டு வா.
இங்கே பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இது சேர்த்துக்கலாம், தட்டைப்பயிறு கா கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்குது தட்டைப்பயிறு. சூப்பரான நம்ம தட்டைப்பயிறு காரக்குழம்பு ரெடி ஆகின்னு இருக்குது. வெங்காயம் அரைச்சி சேர்க்குறப்ப கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி சேர்க்குறப்ப. இந்த ஸ்டேஜில் வந்து புளி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு மூணு ஸ்பூன் மிளகா பொடி. இது வந்து நான் ஒரு மூணு பேர் அளவுக்கு செய்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு, தண்ணி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. இறக்குறப்ப கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். என்ன பண்ணியிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கு அரைச்சி விட்ட வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன். வதக்கிட்டு முள்ளாங்கியும் அதிலேயே வதக்கிட்டு வேக வச்ச தட்டைப்பயிறு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி, உப்பு தேவையான அளவு. இதுதான் அந்த காரக்குழம்பு ரெடி ஆகட்டும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான நம்ம தட்டைப்பயிறு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக.